ஏய் அம்முக்குட்டி, என்னடா இன்னும் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்க? விளையாண்டுட்டு இருக்கிற? இப்போவே லேட் ஆயிடுச்சு.
மம்மி கிளப்பி விடுறேன் டாடி.
அம்மி கிளப்பி விடுறாளா?
வந்துட்டீங்களா?
இன்னமும் அண்ணன் கிளப்பாமே வச்சிருக்கிற. சொல்லிட்டு போய் 2 மணி நேரம் ஆச்சு, இன்னும் அப்படியே தான் இருக்கீங்க.
இந்த அவ்வளோதான், ஒரு 2 நிமிஷத்தில் கிளம்பிடுவேன். இருங்க, பாப்பாவும் கிளப்பி விட்டுறேன். நீங்கள் இன்னும் கிளம்பல, எங்களே கிளம்பிட்டியாங்கிறீங்க.
எனக்கென்ன, நான் கிளம்புறதுக்கு 2 நிமிஷத்துல கிளம்பிடுவேன்.
சரி, நான் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடுறேன். பாப்பாவுக்கு வந்து தலையை சீவிட்டு பவுட்ரு போட்டுவிட்டு இந்த பொட்டை மட்டும் வச்சு விட்ருங்க.
ஆ
அவ்வளோதான். நான் வந்து ட்ரெஸ் மாற்றினா கிளம்பிடலாம்.
ம் ஏய், எனக்கு தலை வேற சீவலாம் தெரியாது.
சரி, தலை சீவல்னா பரவாயில்ல, பவுட்ரு மட்டும் போட்டு விட்டு அந்த பொட்டு மட்டும் வைங்க, வந்துடுறேன்.
ம் இது என்ன இவ்வளோ சின்னதாக இருக்குது? இது எப்படிடா எடுக்கிறது? ஐயோ, கையிலேயே வர மாட்டேங்குதே. இதை விட பெரிய பொட்டு இல்லையோ?
ம்ஹும்.
இதான் வைக்கணுமா? அட கடவுளே, இதெல்லாம் அப்படியே வைக்கணுமா?
ம்ஹும்.
இங்கே ஒட்டுல
அந்த ஒயிட் கலர் எடுத்துட்டு வருங்க.
எடுக்கணுமா?
ம்.
ஏய், இதெல்லாம் எப்படிடா எடுக்கிறது? கையிலேயே பிடிக்க முடியலையே, இதில் வேற எடுக்க. ஆனால் அது பேனு மாதிரி இருக்குது.
கிளம்பிட்டிங்களா?
கிளம்பிட்டீங்களா? ஏய் ஐயோ எப்பா சாமி, எனக்கெல்லாம் இந்த பொட்டு வைக்க முடியாது, ஒன்றும் வைக்க முடியாது எப்பா. நீங்களே கிளப்பி விடுற சாமி, அதெல்லாம் விட்டுட்டு
இப்போ தெரியுதா? 2 மணி நேரம் ஆகுது, 3 மணி நேரம் ஆகுதுங்கிறீங்களே, எப்படி லேட் ஆகும்? 2 நிமிஷத்தில் கிளம்பிடுவேங்கிறீங்க. இப்போ வச்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும் எங்கள் கஷ்டம் என்னன்னு. இந்த ஒரு பொட்டை பிரிக்க முடியல, அதுலேயும் பவுட்ரு எப்படி போட்டிருக்கீங்கன்னு பாருங்கள்.
எப்பா ஒத்துக்கிறேன்.